இருந்த சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொண்டதால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மே மாத ஆயத்த ஆடை ஏற்றுமதி வர்த்தகம் பதினொன்று ஆயிரத்து முன்னூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் அளவுக்கு நடந்துள்ளது. இதனால் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வர்த்தக இலக்கை நோக்கிய திருப்பூரின் பயணம் வீறுநடையுடன் தொடர்கிறது. திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகம் ஆண்டுக்கு முப்பத்தைந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கும், உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வர்த்தகம் முப்பது ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கும் நடக்கிறது. அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் பனியன் தொழில் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் வேலை வாய்ப்பு பெற்று வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பத்து முதல் பதினைந்து சதவீத வளர்ச்சி என்ற இலக்குடன் சென்று கொண்டிருந்த திருப்பூருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இல் ஏற்பட்ட அபரிமிதான பஞ்சு விலை தலைகீழ் மாற்றத்தை உருவாக்கியது. அபரிமிதமான பஞ்சு விலை உயர்வால் ஆர்டர் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யா போர் சூழல் ஐரோப்பிய நாடுகளை சிக்கன நடவடிக்கையில் தள்ளியது. எதிர்பாராத வகையில் அமெரிக்காவில் உருவான பணவீக்கம் சில்லறை வர்த்தகத்தை பாதித்தது. இப்படி பல்வேறு பாதிப்பால் திருப்பூர் ஏற்றுமதி வர்த்தகம் சரிவு நிலையில் தள்ளப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இல் ஆண்டு முழுவதும் ஏற்றுமதி வர்த்தகம் சரிந்தது. கடும் போராட்டத்தால் ஏற்றுமதி வர்த்தகம் இயல்பு நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக பதிமூன்று மாதங்களுக்கு பின் ஏற்றுமதி வர்த்தகத்தில் ஏற்பட்ட சரிவு சரிக்கட்டப்பட்டு மீண்டும் வளர்ச்சி நிலை உருவாகியது. கடந்த பிப் மாதத்தில் இருந்து பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகம் படிப்படியாக உயரத் துவங்கியது. இந்நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மே மாத ஆயத்த ஆடை ஏற்றுமதி உயர்வடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இருபது வரை மே மாதம் பத்து ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்று கோடி ரூபாயாக இருந்தது. கொரோனா தொற்று பரவியிருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்து இருபது முதல் இருபத்தொன்று வரை மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து கோடி ரூபாயாக சரிந்தது. அடுத்து வந்த ஆண்டில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இருபத்திரண்டு வரை எட்டாயிரத்து நூற்று பத்து கோடியாகவும், இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இருபத்து மூன்று வரை இல் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு கோடி ரூபாயாகவும் உயர்ந்தது. பருத்தி நூல் விலை உயர்வதலக இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இருபத்து நான்கு வரை இந்நிதியாண்டில் மே மாத ஏற்றுமதி பத்து ஆயிரத்து நூற்று எண்பத்தொன்று கோடி ரூபாயாக குறைந்திருந்தது.
எதிர்கால வர்த்தகம் சிறக்க வேண்டுமெனில் ஏற்றுமதியாளர்கள் புதிய நடவடிக்கை எடுத்தனர். புதிய கண்காட்சிகளில் பங்கேற்று திருப்பூரின் பசுமை சார் உற்பத்தி திறமைகளை விளக்கினர். வளம் குன்றா வளர்ச்சி நிலை, உற்பத்தி சாதனைகளை பட்டியலிட்டதன் பயனாக உலக நாடுகள் மீண்டும் இந்தியாவை நோக்கி வரத்துவங்கியுள்ளன. இதனால் ஐந்து ஆண்டில் இல்லாத அளவுக்கு மே மாத ஏற்றுமதி உயர்ந்துள்ளது. அவ்வகையில் மே மாதம் மட்டும் பதினொன்று ஆயிரத்து முன்னூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் அளவுக்கு நாட்டின் ஆயத்த ஆடை ஏற்றுமதி நடந்துள்ளது. பின்னலாடை வர்த்தகமும் கணிசமாக உயர்ந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தொடர் சோதனையால் துவண்டு போயிருந்த பனியன் தொழில்துறையினர் இத்தகைய ஆக்கப்பூர்வமான தகவல்களால் உற்சாகம் அடைந்துள்ளனர். ஏற்றுமதியில் ஒரு மைல்கல். கடந்த ஓராண்டாக இந்தியாவில் ஏற்றுமதி வர்த்தகத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்தன. பஞ்சு, நூல் விலை நிலையாக இருந்தது. ஐரோப்பியா மற்றும் அமெரிக்க நாடுகளில் இருந்து வரும் வழக்கமான ஆர்டர் மட்டும் குறைந்தது. அதன்பின் அதிகரித்துள்ளது. கடந்த பிப் மாதம் ஏற்றுமதி வர்த்தக ஒரு சதவீதம் உயர்ந்திருந்தது. அடுத்து நான்கு சதவீதம் வரை உயர்ந்தது. கடந்த மே மாத நிலவரப்படி பத்து சதவீதம் அதிகரித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகம் ஓர் மைல்கல்லாக அமையும் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள்.